அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. மீண்டும் ஒரு புதிய பதிவில் உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நான் ரொம்ப நலமா இருக்கிறேன். அதை மாதிரி நீங்க எல்லாரும் நலமா, ஆரோக்கியமா, சந்தோஷமா இருக்கணும், இருப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த பதிவுக்குள்ளார போகலாம். இன்னைக்கு இந்த பதிவுக்கு போறதுக்கு முன்னாடி உங்க எல்லாருக்குமே ஒரே ஒரு சின்ன ரெக்வஸ்ட் நான் வச்சிருக்கிறேன். நீங்க இந்த பதிவை பார்த்துட்டு மற்றவங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணாலும் சரி, அல்லது இப்போவே நீங்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணாலும் சரி, இந்த ஒரு நல்ல விஷயத்தை மட்டும் இன்னைக்கு நீங்கள் செய்யுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. நாளைக்கு வந்து மிக மிக சக்தி வாய்ந்த பிரபஞ்ச வசிய நாள் 5/5/2025. ஸோ 5/5 அப்படிங்கிற ஒரு அமைப்பில் நாளைக்கு வந்து அந்த நாள் வரப்போகிறது. அன்னைக்கு காலையில், அதாவது அந்த பிரம்ம முகூர்த்த வேலையில் ஒரு டைமு, அதுக்கப்புறம் ஈவினிங்கு ஒரு டைம், ரெண்டு டைம் நாளைக்கு வந்து இருக்குது நம்முடைய ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்கு. ஸோ மார்னிங் 5:05 AM, அதுக்கப்புறம் ஈவினிங் 5:05 PM. இந்த இரண்டு நேரத்தில் நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறத நான் உங்ககிட்ட இன்னைக்கு பகிர்ந்துக்க போகிறேன். ஸோ இது வந்து நம்ம மட்டும் பார்த்து பயனடையாமல் எல்லாருமே வந்து பார்த்து பயனடையணும் அப்படிங்கிறதுக்காக இதை வந்து எல்லாருக்குமே நீங்கள் ஷேர் பண்ணிடுங்க. ஓகேவா? இப்போ இந்த ஏஞ்சல் நம்பர்ஸை பற்றி நம்ம சேனலில் எல்லா நம்பர்ஸை பற்றியும் கிட்டத்தட்ட நம்ம கவர் பண்ணிட்டோம். அதில் 555 அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கிறிஸ்டல் கிளியரான ரிசல்ட்டை நமக்கு தரக்கூடியது. அதாவது தெள்ள தெளிவாக இது எனக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் ஆணி அடித்த மாதிரி நீங்கள் பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்கும்பொழுது நிச்சயமாக பிரபஞ்சம் நமக்கு அள்ளித்தரும். பிரபஞ்சம் எப்பொழுதுமே ரெடியாக தான் இருக்குது. இந்த குறிப்பிட்ட நாளில் கேட்டால் தான் நடக்கும், அந்த குறிப்பிட்ட நாளில் கேட்டால் தான் நடக்கும் அப்படின்னு எந்தவித ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் ரூல்ஸும் அதுக்கு கிடையாது. ஆனால் நம்ம வந்து யாரும் அதை கேட்கறது கிடையாது. அட்லீஸ்ட் இதா மாதிரி ஒரு அமைப்புகள் வரும்பொழுது 222, 333, 444, 555 வரும்போது நம்ம கேட்கும் பொழுது அது நிச்சயமாக கொடுக்கும். உங்களுக்கும் ஒரு நம்பிக்கை இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை வந்து நம்ம ரொம்ப அழுத்தம் திருத்தமாக சொல்கிறோம். நாளைக்கு இதை செய்யுங்க, நிச்சயமாக நடக்கும் அப்படின்ட்டு. அப்படி என்ன நாளைக்கு அவ்வளோ சக்தி வாய்ந்த நாள் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இந்த 555 அப்படிங்கிற அமைப்பு வருவதற்கு, அதை நம்ம பயன்படுத்துவதற்கு 5 முக்கியமான காரணங்கள் இருக்குது. ஒவ்வொரு காரணமுமே வந்து ரொம்ப அருமையான காரணங்கள். இப்போ நான் அதை சொல்கிறேன், நீங்கள் கொஞ்சம் உங்கள் லைஃபோட அதை கோரிலேட் பண்ணி பாருங்க, சரிங்களா? முதல் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 555 அந்த நேரத்தை நம்ம பயன்படுத்தும் பொழுது ஒரு மிகப்பெரிய மாற்றம் உங்கள் வாழ்க்கையில நடக்க போகுது. அதாவது உங்கள் அகத்திலும் சரி புறத்திலும் சரி, போத் இன்டர்னலி அண்ட் எக்ஸ்டர்னலி ஒரு பெரிய டிரான்ஸ்ஃபர்மேஷன் வந்து உங்கள் லைஃப்ல நடக்க போகுது. இரண்டாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் உங்கள் லைஃப்ல இது வரைக்கும் பாஸ்டில் என்ன நடந்திருந்தாலும் சரி, கடந்த காலத்தில் நீங்கள் என்ன கசப்பான அனுபவங்கள் நீங்கள் சந்திச்சிருந்தாலும் சரி, ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம், துரோகம், ஒரு கெட்ட பழக்க வழக்கம் உங்ககிட்ட இருக்குது, அதை மாதிரி எதுவாக இருந்தாலும் சரி, அதை எல்லாத்தையும் நீங்கள் மறந்துடுங்க. ஒரு புதிய பரிமாணத்துக்கு நீங்கள் ரெடியாக இருங்க.
Please come out of your comfort zone அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? எப்பொழுதும் இருந்த இடத்துல எனக்கு இதுவே போதும் இதுவே போதும்னு இருக்காதீங்க. அதுல இருந்து கொஞ்சம் வெளியில வந்தீங்கன்னா தான் உங்களுக்குள்ளார இருக்கக்கூடிய ஆற்றல் என்ன அப்படிங்கிறத நீங்களே தெரிஞ்சுக்க முடியும். சரிங்களா? ஸோ வந்து இதுதான் ரெண்டாவது. மூன்றாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க வந்து எந்த லெவல்ல இருந்தாலும் அதுல இருந்து ஒரு படி முன்னே செல்வதற்கு இந்த பிரபஞ்சம் உங்களோட வருவதற்கு அது ரெடியா இருக்குது. இப்ப நீங்க ஒரு புது பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறீங்க, தைரியமா ஆரம்பிங்க. இப்ப வந்து ஒரு திருமணம், இந்த இடத்த முடிக்கலாமா வேணாமான்னு ஒரு குழப்பத்துல இருக்கிறீங்க, அதை வந்து நீங்க பண்ணுங்க. உங்க உள் மனசு என்ன சொல்லுதோ, இன்னர் இன்ஸ்டிங்க்ட் வந்து உங்களுக்கு என்ன சொல்லுதோ அதை நீங்க செய்யுங்க அப்படின்னு இந்த அமைப்பு, இந்த 555 அப்படிங்கிற அமைப்பு வந்து உங்களுக்கு சொல்லுது. ஸோ அதுதான் மூணாவது. நான்காவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்குமே ஏதோ ஒரு வகையான ஆன்மீக தொடர்பு இருக்கும். ஒரு கோயிலுக்கு போவாங்க, இல்லை மெடிடேஷன் பண்ணுவாங்க, இல்லை ஏதோ ஒரு நம்பிக்கை இருக்கும். அதனோட உங்களுடைய நெருக்கத்தை வந்து அதிகப்படுத்தி கொள்ளுங்கள். ஒரு ஸ்பிரிச்சுவல் கனெக்ஷனை வந்து நீங்க உருவாக்கி கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் உங்ககிட்ட இருக்கக்கூடிய அனைத்து வகையான எதிர்மறை ஆற்றல், பேச்சு, எண்ணங்கள், சிந்தனைகள், நண்பர்கள், அவற்றை எல்லாத்தையும் தூக்கி குப்பையில போடுங்க. எப்பொழுதும் பாசிட்டிவா இருங்க. ஏன்னா ஒரு புதிய மாற்றம் வந்து உங்க லைஃப்ல வரப்போகுது. அதை வரவேற்க நீங்க ரொம்ப சந்தோஷத்தோடு நீங்க தயாராக இருங்கள் அப்படின்னு தான் இந்த எண் வந்து சொல்லுது. சரி, இவ்வளோ பார்த்தாச்சு. நாளைக்கு நம்ம இந்த ரெண்டு நேரத்துல என்ன செய்யணும் அதை நம்ம பார்த்துடலாம்.
நாளைக்கு காலையில் சரியாக 5:05 மணிக்கு, அதே போல் நாளைக்கு மாலை சரியாக 5:05 மணிக்கு ரெண்டு அற்புதமான வாய்ப்புகள் நாளை தினம் நமக்கு கிடைச்சிருக்குது. நான் வந்து இதை மாதிரி ஒரு டைரியை தான் மேனிஃபெஸ்டேஷனுக்கு நான் பயன்படுத்துகிறேன். ஸோ இதில் தான் நான் எழுதுகிறேன். நீங்கள் உங்களுக்கு அதை மாதிரி மேனிஃபெஸ்டேஷன் நோட் ஏதாவது வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் அதில் எழுதலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஒரு ஒயிட் பேப்பரில் நீங்கள் எழுதலாம். எது வந்து நம்மளோட விருப்பம். கோடு போட்ட நோட்டோ கோடு போடாத நோட்டோ அது நம்மளோட விருப்பம். இப்போது சரியாக 5:05 மணிக்கு 5 முறை உங்களுக்கு அந்த நேரத்தில் என்ன விருப்பமோ அதை வந்து 5 முறை எழுதுங்க. அதுவும் உங்களுக்கு அது நடந்துடுச்சு அப்படிங்கிற மாதிரி நீங்கள் அதை எழுதுங்க. இது வந்து நான் எடுத்துக்காட்டுக்கு 5 முறை எனக்கு அரசு வேலை கிடைத்து விட்டது. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு விருப்பம் இருக்கும் இல்லையா? அதனால் வீட்டில் ஒரு 4 பேர் இருக்கிறீங்கன்னா எல்லாருமே அலாரம் வச்சு 5 மணிக்கு எழுந்திரிச்சிடுங்க. குளிச்சுட்டு எழுதணும் அப்படின்லாம் எந்தவித கட்டாயமும் கிடையாது. சரிங்களா? உங்களுக்கு தேவை நோட்டு, ஒரு பேனா, அது மட்டும்தான் தேவை. நீங்கள் வந்து முன்னாடி நாள் நைட்டு அசைவம் சாப்பிட்டீங்களா அல்லது தீட்டு காலங்களில் இருக்கிறீங்களா அப்படின்னு எதுவுமே நீங்கள் பார்க்க வேணாம். ஆண்கள் பெண்கள் எல்லாருமே எல்லா மதத்தினரும் இதை நீங்கள் செய்யலாம்.
இப்போ காலையில் ஒரு விருப்பம் நான் எழுதுகிறேன், திரும்ப ஈவினிங் நான் ஒரு விருப்பம் எழுதலாமா? தாராளமாக எழுதலாம். சரியாக 5:05 மணிக்கு எழுத ஆரம்பிச்சிடுங்க. அது நீங்கள் எத்தனை மணிக்கு முடித்தாலும் அதை பற்றிலாம் பிரச்சனை கிடையாது. இந்த மாதிரி ஒவ்வொரு முறையும் எழுதும்பொழுது முழு சென்டென்ஸாக எழுதுங்க. இப்போ ஒரு அம்மா வந்து என் மகளுக்கு நல்ல வரன் அமைந்து விட்டது அப்படின்னு எழுதலாம். அவங்களுக்கு அவங்களே எழுதலாம், எனக்கு திருமணம் நிச்சயமாகி விட்டது அப்படின்னு எழுதலாம். இல்லை அப்பா அம்மா எழுதுறாங்கன்னா என் மகளுக்கு நல்ல வரன் அமைந்து விட்டது, என் பையனுக்கு வெளிநாட்டு வேலை கிடைத்து விட்டது அப்படின்னு எழுதலாம். அதே போல் பணம் வேணும் அப்படின்னா 10 லட்சம் கிடைத்தது அப்படின்னு எழுதலாம். ஆனால் ஒரு கோரிக்கை தான் எழுதணும். நீங்கள் ஒரே ஒரு கோரிக்கையை 5 முறை எழுதலாம். இப்போ காலையில் மிஸ் பண்ணவங்க தயவு செஞ்சு அந்த ஈவினிங் வரக்கூடிய 5:05 PMக்கு யாருமே மறக்காதீங்க, எல்லாருமே இதை எழுதுங்க, சரிங்களா? இதை எழுதும்பொழுது மற்றவங்க கிட்ட பேசுகிறதோ அல்லது ஃபோன் பேசிக்கிட்டே இதை எழுதுறதோ அதை மாதிரிலாம் எதுவுமே பண்ணக்கூடாது. நல்ல அமைதியாக இருக்கும் காலை நேரத்தில். நீங்கள் வந்து உங்கள் ஜன்னல்லாம் திறந்து விட்டுடுங்க, நல்லா காற்று வரும். இந்த பிரபஞ்சத்துக்கு கூட நீங்கள் உங்களுடைய தொடர்பை ஏற்படுத்திக்கிட்டு நீங்கள் உங்களுடைய கோரிக்கையை இப்படி வந்து நீங்கள் அழுத்தம் திருத்தமாக இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட சொன்னீங்கன்னா நிச்சயமாக அது நிறைவேறும். புக் நோட்டாக இருந்துச்சுன்னா அது அப்படியே இருக்கலாம். இல்லை பேப்பரில் இருக்குது அப்படின்னா நீங்கள் எங்கே தினம்தோறும் நீங்கள் பார்க்கக்கூடிய இடத்துல அந்த பேப்பரை நீங்கள் வந்து ஸ்டிக் பண்ணி கூட வச்சுக்கலாம். அது நம்மளோட விருப்பம்தான். இது வந்து ரொம்ப ரொம்ப எளிய முறை ஸ்கிரிப்டிங் டெக்னிக்கு. அதனால் நீங்கள் எல்லாருமே இதை வந்து பயன்படுத்திக்கோங்க. இதை விட ஒரு எளிய வழி உங்களுடைய விருப்பத்தை நிறைவேற்றுவதற்கு வேறு எதுவுமே கிடையாது. ஸோ நல்ல நாள் நாளைக்கு கிடைச்சிருக்குது. எல்லா விருப்பத்தையும் எழுதலாம். நியாயமான விருப்பங்கள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் இதை எழுதலாம். நான் எக்ஸாம்பிளுக்கு 3 இது எழுதி காமிச்சிருக்கிறேன். அதை மாதிரி உங்களுக்கு என்ன தேவையோ அது உங்களுக்கு நடந்துடுச்சு அப்படிங்கிற மாதிரி நீங்கள் எழுதுங்க.
இப்போ கிளியர் கட்டாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறத. இது மட்டும் இல்லாமல் இதுக்கு அடுத்தும் வந்து சில முக்கியமான பதிவுகள் வரும். நம்மளுடைய சேனலை நீங்கள் ரெகுலராக டச்சில் இருந்தீங்கன்னா தான் என்னென்ன வருது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். உங்களுக்கு டைம் இருந்து சௌகரியம் இருந்து நம்பிக்கை இருந்தால் அதை செய்யுங்க. இல்லைன்னா ஜஸ்ட் நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். எந்த வித கம்பல்ஷனும் கிடையவே கிடையாது. எல்லாருக்கும் எல்லா விதமான நம்பிக்கையும் வேலை செய்யும் அப்படின்னு சொல்ல முடியாது. சிலவங்களுக்கு ஆன்மீக வழிபாடு, விளக்கேற்றுறது, மந்திரம் சொல்கிறது வேலை செய்யும். சிலவங்களுக்கு இதான் மாதிரி ஸ்விட்ச் வேர்டு, ஏஞ்சல் நம்பர்ஸ் இதெல்லாம் வேலை செய்யும். ஸோ உங்களுக்கு எது செட் ஆகுதோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். எல்லாருமே மறக்காமல் எல்லாருக்கும் இதை ஷேர் பண்ணிவிடுங்க. ஸோ thank you for வாட்சிங் this video. நன்றி.